ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் தாய் சுவாமி திருச்சியில பிறந்தவர் திருச்சி மாநகரத்தில் அப்பா கேடலியப்ப பிள்ளை எங்க இருந்து வந்தாரு அவர் பூம்புகார்ல இருந்து காவிரி அங்க வந்தவர் நாயக்க மன்னர் கணக்க பிள்ளை வேலை பாக்குறாரு கடலி பிள்ளை இறந்தோன்னு தாய் சுவாமிக்கு வேலை கிடைக்குது தாய் மாணவ சுவாமி வேலைக்கு வந்த பிறகு நாயக்க மன்னர் இறக்குறாரு நாயக்க மன்னர் இறந்தோன்னு நாயக்க மன்னருடைய மனைவி ஆட்சிக்கு வர்றா நாயக்க மன்னருடைய மனைவி தாயுமானவரை பார்த்து ஆசை இந்த ஆசையில சிக்கக்கூடாது என்று எண்ணி மலை கிப்பறிய மான் போல பொழுது விடிிறதுக்குள்ள அப்படியே புதுக்கோட்டை தாண்டி கடக்கற வழிய அப்படியே ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமான மயானக்கரையில போய் உட்காந்துட்டாரு நிஷ்டையில அவர் ஞானி தாயுமான சுவாமி நிஷ்டையில இருக்கற போது ஆடு மாடு மேய்க்க வந்தவங்க பார்த்துட்டு போய் சொல்றாங்க ஏதோ ஒரு பண கிடக்குன்னு பண பிணமே கிடந்தாலும் மன்னருட என்ன செஞ்சிருக்கணும் அது யார் என்ன விசாரணை பண்ணிருக்கணும் பிணம் தானே எரிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டாரு ஆனா அவர் உயிரோட இருக்காரு அவர் உயிரோட அங்க தியானத்துல இருக்கும் போது வயசு நாற்பது இப்ப கட்ட முட்டையெல்லாம் அடுக்கி தீ வச்ச உடனே தீ சூடுபட்டு சிதையை தள்ளி எழுந்து பாடினாராம் வித்தக சித்தர் கணம் என்று நூறு பாட்டு அவர் சோதியாய் மறந்து விட்டார் அப்பேறுபட தாயுமான சுவாமிக்கு உயிரோட நாற்பது வயசுல தீவச்ச பாவம் இன்னைக்கு வரைக்கும் ராமநாதபுரம் சமஸ்தான மன்னர்கள் வாரிசு நாற்பது வயசு தாண்டல மரணத்தை எய்துகிறார்கள் என்பதை என் அறிவில் சந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ளுங்கள் யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு